வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் பாடம். எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இன்னைக்கு நாம மூன்றாம் பருவத்தில் இயல் ஒன்றில் விடுதலை திருநாள் அப்படிங்கிற கவிதை பார்க்க போகிறோம். நுழையும் முன் பிறந்த நாள், திருமண நாள் போன்றன தொடர்புடைய குடும்பத்தினருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும் நாள்களாகும் இல்லையா? இப்போ உங்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னா உங்களுடைய குடும்பம் மட்டும் மகிழ்ச்சி அடையும் இல்லையா? இப்போ அவங்க அந்த அம்மா அப்பாவுடைய திருமண நாள் அப்படின்னா அவ அந்த குடும்பம் மட்டுமே மகிழ்ச்சி அடையும். சரியா? அத பிறந்த நாள், திருமண நாள் போன்றன தொடர்புடைய குடும்பத்தினருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும் நாள்களாகும். அது மாதிரி அது மாதிரி நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மதங்கள் இருக்கு இல்லையா? இந்து மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், இப்படி நிறைய மதங்கள் இருக்கு. அப்போ பொங்கல், தீபாவளி அப்படின்னா இந்து மதம் கொண்டாடுவாங்க. சரி, அதே மாதிரி இப்போ கிறிஸ்துமஸ் அப்படின்னா கிறிஸ்துவ மதம் அவங்க கொண்டாடுவாங்க இல்லையா? ரம்ஜான், பக்ரீத் எல்லாமே வந்து இஸ்லாமியர்கள் கொண்டாடுவாங்க. சரியா? அப்போ அத சமய தொடர்பான விழாக்கள் குறிப்பிட்ட சமயத்தினருக்கு மட்டுமே மகிழ்ச்சி அளிக்கும். சரியா? ஆனால் பாருங்க, இந்தியர் அனைவருக்கும் மகிழ்ச்சி அளிக்கும் இன்றியமையா நாள் ஒன்றின் சிறப்பை அறிவோம். அது என்னது? விடுதலை திருநாள். இந்த விடுதலை திருநாள் அப்படிங்கிறது இனங்களை கடந்து, மொழிகளை கடந்து, மதங்களை கடந்து, சாதிகளை கடந்து அனைவரும் கொண்டாட வேண்டிய ஒரு இன்றியமையாத நாள் விடுதலை திருநாள். அந்த விடுதலை திருநாள் பற்றிய கவிதை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இப்போ இந்த கவிதையினுடைய ஆசிரியரை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வரலாம். இந்த கவிதையை எழுதியவர் மீரா. இவருடைய இயற்பெயர் பாருங்க, மீ ராசேந்திரன். இவர் வந்து கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். அன்னம் விடுதூது என்னும் இதழை நடத்தியவர். ஊசிகள், குக்கு, மூன்றும் ஆறும், வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். இவர் எழுதிய கோடையும் வசந்தமும் என்னும் நூலிலிருந்து ஒரு கவிதை இங்கு தரப்பட்டுள்ளது. இப்போ பாடல் என்னன்னு பார்க்கலாம். முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. ரொம்ப எளிமையான வரிகள், அனைவருக்கும் புரியக்கூடிய வரிகள். நம்ம நாடு வந்துட்டு கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்களுக்கு மேலாக அடிமைப்பட்டு கிடந்தது இல்லையா? அந்த அந்நியர்களிடமிருந்து, அந்த அந்நியர்களிடமிருந்து நாம வந்துட்டு விடுதலை பெற வேண்டும். நம்ம நாட்டை நம்மதே ஆளணும், அந்த அந்நியர்களை நாம வந்து விரட்டி அடிக்கணும் அப்படின்னு நாம வந்துட்டு முழங்கிக்கிட்டே இருந்தோம். அப்போதான் நம்மளுக்கு அந்த விடுதலை நாள் கிடைச்சது. அந்த நாள் தான் இது. அதான் முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. இந்த நாள், இந்த விடுதலை நாள் இருக்கு இல்லையா, இது வந்து நமது முன்னூறு வருடமாக போராடணும் இல்லையா, அந்த நாள் தான் இந்த நாள். செத்த பிணமாய் சீவன் இல்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டி அடித்து விழிக்க வைத்தது, வையம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இந்த விடுதலை நாள் வந்துட்டு எப்படிப்பட்ட நாள்? அந்த நாள் வந்துட்டு என்ன பண்ணுச்சு அத சொல்லி, செத்த பிணமாய் சீவன் இல்லாமல், சீவன் என்னது, உயிர் இல்லாமல், அந்த அந்நியர்களுக்கு நாம அடிமைகளாக கிடந்தோம் இல்லையா? அப்ப நாம எப்படி இருந்தோம்? எல்லாருமே செத்த பிணமாக உயிர் இல்லாம கிடந்தோம். நம்ம நாட்டை அவனை என்ன பண்ணுதானுங்க, டோட்டலாக முற்றுகையிட்டு, நாங்க சொல்றபடிதான் நீங்க கேட்கணும், நாங்க சொல்றபடிதான் நீங்க செய்யணும் இல்லையா? அந்த மாதிரி சீவன் இல்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை அவங்க சொல்றப்பதான் விடியும் இல்லையா? அவங்க சொல் அவங்க வைக்கிறது தான் சட்டம். அப்படி ஒரு மூடத்தனமாக மிக கேவலமாக நமது இந்தியர்களிடையே இருந்த இருளை, நிர்மூட உறக்கத்தை, அத நம்ம இந்தியர்களிடையே இருந்த அந்த மூடத்தனமான உறக்கத்தை ஓட ஓட விரட்டி அடித்து விழிக்க வைத்தது வையம். ஓட ஓட விரட்டி அடித்து விழிக்க வைத்தது இந்த விடுதலை நாள் வந்துட்டு அந்த மூடத்தனமான உறக்கத்தை ஓட ஓட விரட்டி அடித்து விழிக்க வைத்தது இந்த விடுதலை நாள். வையம் வியக்க வைத்தது. வையம்னா உலகம். உலகம் வந்துட்டு நம்ம நம்மளுடைய இந்திய விடுதலை பார்த்து வியக்கம் வியந்துச்சு, ஆச்சரியப்பட்டுச்சு இந்த விடுதலை நாளை பார்த்து. அத வையம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. அதுதான் இந்த விடுதலை திருநாள். இது எப்படிப்பட்ட நாள்? இது எப்படிப்பட்ட நாள் சொல்லுங்க? அதாவது நமது நமது இந்திய சமுதாயத்தை நமது இந்திய சமுதாயத்தை செத்த பிணமாய் சீவனில்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டியடித்து விழிக்க வைத்தது இந்த விடுதலை திருநாள். வையம் வியக்க வைத்தது இந்த விடுதலை திருநாள். அத எந்த நாளோ அந்த நாள் இந்த இந்த நாள். பரிதவித்து இருந்த பாரத அன்னை, அத பரிதவித்திருந்த பாரத அன்னை, நமது அன்னை வந்துட்டு ரொம்ப பரிதவிச்சு போயிட்டான் இல்லையா? அத பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கு ஒடித்து, காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து. நம்ம அன்னை வந்துட்டு கதறி அழுதுகிட்டு பரிதவிச்சிருந்தா. ஆனா இந்த நாள்ல என்னாச்சு தெரியுமா? காளியாய் சீறி, அவள் வந்துட்டு காளியாய் கோபப்பட்டு சீறி கைவிலங்கு, தனக்கு இடப்பட்டிருந்த அந்த கைவிலங்கை ஒடித்தாள். அதே மாதிரி பகையை துடைத்தாள், பகையை துடைத்தாள். சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. பரிதவித்துக் கொண்டிருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கு ஒடித்து பகையை துடைத்து இல்லையா, சபதம் போட்டிருந்தான், நான் வந்து இந்த அந்நியர்களை விரட்டி அடித்துத்தான் என் கூந்தலை முடிவேன் அப்படின்ட்டு இல்லையா? அந்த நாள் தான் இந்த நாள் வந்துருச்சு. அப்ப என்ன பண்ணா, சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து, கூந்தல்னா தெரியும்ல உங்களுக்கு இல்லையா? கூந்தல் முடித்து குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது. ஆனந்த தரிசனம் என்னது? அழகிய காட்சி இல்லையா? பாரத அன்னை இப்ப எப்படி தெரியுறா? அந்த விடுதலை நாள் அன்னைக்கு குங்கும பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் தான் இது, அந்த விடுதலை நாள் தான் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்க போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. பகத்சிங் இல்லையா? பகத்சிங் மேல சதி வழக்கு போட்டாங்க. அதன் மூலம் என்ன பண்ணாங்க? தூக்கு தண்டனை அப்படின்னு தீர்ப்பளித்து விட்டார்கள். இப்ப தூக்குல பகத்சிங் வந்து தொங்க போறாரு. அப்போ அந்த கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை, பரவசப்பட்ட அற்புத விடியலை எந்த நாள் அழைத்து வந்தது? இந்த விடுதலை நாள். அத அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது.
முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து, விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து, மூச்சு காற்றை மோகித்து நுழைத்து, புரட்சி புல்லாங்குழலில் பூபாளம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இந்த நாள் எப்படிப்பட்ட நாள்னா, முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து, இல்லையா? அந்த அந்நிய சக்தியை என்ன பண்ணிட்டோம்? விரட்டிட்டோம். அதை அந்த அந்நிய சக்தியை முட்காடு அப்படிங்கிறார், முள்காடுன்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட முள்காட்டை எரித்து அழித்து விட்டோம். அதை முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விட்டோம். எரிச்சிட்டு என்ன பண்ணோம்? விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து, விளைந்த மூங்கிலை வீரமாக துளைத்து நமது மூச்சுக்காற்றை மோகித்து நுழைத்து, நமது மூச்சுக்காற்றை அந்த புல்லாங்குழல் இருக்கு இல்லையா, அந்த புரட்சி புல்லாங்குழலில் நுழைத்து பூபாளம் இசைத்தது இல்லையா? அந்நிய சக்திகளை நாங்கள் விரட்டி அடித்தோம் எங்களது வீரத்தால், எங்களது தியாகத்தால், எங்களது அகிம்சையால். அந்த நாள்தான் இந்த நாள். அத பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதந்தரும் இந்த சுதந்திர நாளை, இதந்தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை, சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம் இல்லையா? இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட இந்த இதம் தரும் இன்பம் தரக்கூடிய, நிம்மதி தரக்கூடிய, இதம் தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை, இந்த பாரத மண்ணை, இந்த இந்திய தாயை நாம தமிழால் வணங்குவோம். நமது மொழியாகிய தமிழால் வணங்குவோம் அப்படின்னு இந்த கவிதையை முடிச்சிருக்காரு. இப்போ நாம இந்த கவிதையை முழுவதும் ஒரு தடவை படிச்சு பார்க்கலாம். முன்னூறு வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இருட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. செத்த பிணமாய் சீவனில்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டியடித்து விழிக்க வைத்தது, வையம் வியக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது.
பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்குமப் பொட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்றில் தொங்கப் போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விழைந்த மூங்கிலை வீரமாய் துழைத்து மூச்சு காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாளம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதந்தரும் இந்த சுதந்திர நாளை இதந்தரும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம். இப்போ இந்த பாடலினுடைய சொல்லும் பொருளும் பார்க்கலாம். பாருங்க, சொல்லும் பொருளும்: சீவன் உயிர், சத்தியம் உண்மை, ஆனந்த தரிசனம் மகிழ்வான காட்சி, வையம் உலகம், சபதம் சூளுரை, மோகித்து விரும்பி. அடுத்து இந்த பாடலினுடைய பொருள் பார்க்கலாம். பாடலின் பொருள்: முன்னூறு ஆண்டுகள் நம்மை அடிமைப்படுத்தி ஆண்ட அரக்கராகிய அந்நியரின் இருண்ட ஆட்சி முடிந்தது என்பதை கூறும் நாள் இன்று. உயிரற்ற பிணங்களைப் போல கிடந்த நாட்டு மக்கள் அனைவரையும் பற்றியிருந்த அறியாமை என்னும் உறக்கத்தை ஓட ஓட விரட்டிய நாள் இன்று. அடிமையாய் தவித்துக் கொண்டிருந்த இந்தியத்தாய் சினந்து எழுந்து தன் கைவிலங்கை உடைத்து பகைவரை அழித்து அவிழ்ந்த கூந்தலை முடித்து நெற்றியில் திலகமிட்டு இந்தியருக்கு மகிழ்வான காட்சியை அளித்த நாள் இன்று. சதி வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட பகத்சிங் தூக்கிலிடப்படும் கடைசி நேரத்திலும் தன் மனக்கண்ணில் கனவு கண்ட இந்தியாவின் விடியல் தோன்றிய நாள் இன்று. பகைமை என்னும் முள்காட்டினை அழித்து அங்கு விளைந்த மூங்கிலை புரட்சி என்னும் புல்லாங்குழலாக்கி மூச்சுக்காற்றால் பூபால இசை பாடும் இனிய நாள் இன்று. இன்பம் தரும் இந்த விடுதலை திருநாளை கொண்டாட வாய்ப்பளித்த நம் தாய்நாட்டை தமிழால் வணங்குவோம். இதுதான் இந்த பாடலினுடைய பொருள். சரி, இப்போ நாம அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்தை பற்றி படிச்சுக்கலாம். நம்ம தமிழ் பள்ளி சேனலில் வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா நம்ம தமிழ் பள்ளி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.